ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கு சங்கீதம் 112ஆம் அதிகாரம். இந்த அதிகாரம் ரொம்ப அற்புதமான அதிகாரம். ஒரு விசுவாசியின் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், அவர் விசுவாசியோட மாடல் என்ன, தேவனை நம்புகிற பிள்ளைகள் எப்படி வாழ வேண்டும் என்பதை குறித்ததான ஒரு தெளிவான படம் தான் பாருங்க சங்கீதம் 112. அதில் எப்படி சொல்லப்பட்டிருக்குது பாருங்க. இது நம்முடைய வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஒரு நீதிமான் கர்த்தரை நம்புகிற ஒரு மனுஷன் எப்படி இருப்பான், அது எங்கே பார்க்கலான்னா சங்கீதம் 12 அருமையாய் எழுதப்பட்டிருக்கிறது பாருங்க. அல்லேலூயா, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் பிரியமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவரை நம்பியிருக்கிறவன், அவருடைய கட்டளைகள் வசனங்கள் அதன் மேல் பிரியமாக இருக்கிறவன், தேவனுடைய வசனத்தை தியானிக்கிறவன் அவன் பாக்கியவான். அப்ப நீதிமான் யாரு? கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கிறவன், தேவனுடைய வசனத்தின் மீது பிரியமாக இருக்கிறவன், தியானிக்கிறவன், அதை நோக்கி பார்க்கிறவன். வசனத்துல வெற்றியும் வாழ்வும் இருக்கிறது பாருங்க. நாம் ஒரு நீதிமான் தேவனுடைய பிள்ளை என்ன பண்ணணும்? ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வசனத்தின் மீது தாகமும் விருப்பமும் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதன் மீது ஒரு பசி, நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். நீங்களும் நானும் வசனத்தின் மீது ஒரு தாகம் உள்ளவர்களாய் இருக்கும் பொழுது நாம் பாக்கியவான்களாய் இருப்போம். அடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க, அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும். யாரு? நீதிமானுடைய சந்ததி, கர்த்தரை தேடுகிறவர்கள், அவருடைய வார்த்தையின் மீது பிரியமாய் இருக்கிறவர்கள், தியானிக்கிறவர்கள், நம்புகிறவர்கள். அவன் சந்ததி எப்படி இருக்கும்? பலத்திருக்கும். செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். நம்முடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். பாருங்க, அநேகருடைய சந்ததி இன்றைக்கு ஆசீர்வாதமா இல்லை. ஆனால் நம்முடைய சந்ததி, நம்முடைய பேர பிள்ளைகள், நம்முடைய எதிர்காலம், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகளின் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். ஒலிவ மர கன்றுகளைப் போல அவர்கள் இருப்பார்கள். இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலை இல்லையா? கண்டிப்பாக அப்படிப்பட்ட நிலைக்கு கர்த்தர் உங்களை கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறார். இது நம்மை குறித்ததான ஒரு படம் பாருங்க. நாம் எப்படிப்பட்டவர்கள்? ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம்முடைய சந்ததி பலத்திருக்கும், குறுகி போவதில்லை. பெருக்கத்தின் சந்ததி பாருங்க, பலத்திருக்க சந்ததி, விருத்தியின் சந்ததி. நம்ம பிள்ளைகள், நம்ம குடும்பம், நம்முடைய எதிர்காலம், பிள்ளைகளின் பிள்ளைகள் எல்லாருடைய சமாதானத்தை நாம் பார்க்க போகிறோம். ஏன்னா நீதிமானுடைய சந்ததி இப்படிதான் இருக்கும். அடுத்தது பாருங்க, ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும். அப்போ கர்த்தரை நம்புகிற பிள்ளைகள், தேவனுடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிறவர்கள், பிரியமாய் இருக்கிறவர்கள், அவரை நம்பி இருக்கிறவர்கள், நீதிமானுடைய சந்ததி எப்படி இருக்கும்? அவன் வீட்டில் ஆஸ்தி இருக்கும், ஐஸ்வர்யம் இருக்கும். விசுவாசிங்கள், ஆஸ்தி என் வீட்டில் இருக்கும், ஐஸ்வர்யம் என் வீட்டில் இருக்கும், என் வீட்டில் குறைவு இருக்காது, என் வீட்டில் நிறைவு இருக்கும். அதை ஒவ்வொரு நாளும் நிறைவை நாம் பேச வேண்டும் பாருங்க. ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் என் வீட்டில் இருக்கும், என் வீட்டில் தங்கும். அப்போ உங்க வீட்டை பார்த்து சொல்லுங்க, என் வீட்டில் ஆஸ்தியும் இருக்கும், ஐஸ்வர்யம் இருக்கும்.
என் வீட்டில் குறைவு இருக்காது. நிறைவு பேசும்பொழுது நிறைவு உண்டாகும். ஹல்லேலூயா. அப்போ நம்முடைய சந்ததி எப்பேற்பட்ட சந்ததி? ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் நம்ம வீட்டில் இருக்கும். நம்முடைய சந்ததி பலத்திருக்கும். ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி. பாருங்க, அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். நம்முடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். Glory to God. ஒவ்வொரு நாளும் விசுவாசிங்க, என்னுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். ஹல்லேலூயா. அடுத்தது பாருங்க, செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சமும் உதிக்கும். அவன் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் உள்ளவன். அவனுடைய குணத்துல எப்படி இருப்பான்? இரக்கம் உள்ளவனாயிருப்பான், மனதுருக்கம் உள்ளவனாயிருப்பான், நீடிய சாந்தம் உள்ளவனாயிருப்பான், நீதியை செய்கிறவனாயிருப்பான். அப்ப நாம் எப்படி இருக்க போறோம்? இரக்கம் உள்ளவர்களாக இருக்க போகிறோம், தயவுள்ளவர்களாக இருக்க போகிறோம், கொடுக்கிறவர்களாக இருக்க போகிறோம். எப்படி சொல்லப்பட்டிருக்குது பாருங்க. இப்படிப்பட்ட சந்ததி தான் நம்முடைய சந்ததி. பாருங்க, சங்கீதம் 112 நம்மை குறித்ததான ஒரு படம், நம்மை குறித்ததான ஒரு பிக்சர். ஒவ்வொரு நாளும் இந்த சங்கீதத்தை மனப்பாடம் செஞ்சு சொல்லுங்க. என்ன சொல்லணும்? ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் என் வீட்டில் இருக்கும், என்னுடைய நீதி நிலை நிற்கும், எனக்கு வெளிச்சம் உதிக்கும், இருளிலே எனக்கு வெளிச்சம் உதிக்கும், எனக்கு வழி திறக்கும், எனக்கு வாசல்கள் திறக்கப்படும், என் சந்ததி பலத்திருக்கும், என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். அடுத்தது பாருங்க, இறங்கி கடன் கொடுத்து தன் காரியங்களை நியாயமாய் நடப்பிக்கிறவன். அப்ப நாம யாரு? இரக்கம் செய்கிறவன், காரியங்களை நியாயமாய் நடப்பிக்கிற மனிதன். ஹல்லேலூயா. பாருங்க, நம்ம அநியாயமாய் செய்வதல்ல, அநியாயமாய் போய் ஒரு காரியத்தை செஞ்சு சக்சஸ் அடைவதல்ல, நியாயமாய் காரியங்களை நடப்பிக்கிறவர்கள். ஹல்லேலூயா. அப்ப நீங்களும் நானும் யாரு? நியாயமாய் காரியங்களை நடப்பிக்கிறவர்கள், இறங்கி கடன் கொடுக்கிறவர்கள், மற்றவர்களை வாழ வைக்கிறவர்கள். அப்ப நீங்களும் நானும் நியாயமான காரியங்களை செய்கிறவர்கள், அநியாயம் செய்வதல்ல, அநியாயம் செய்து சொத்துக்களை சம்பாதிப்பவர்கள் அல்ல, நாம் நியாயமானபடி காரியங்களை செய்கிறவர்கள். அடுத்தது பாருங்க, அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான். நீங்களும் நானும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நான் சொல்கிறேன், கர்த்தர் நம்முடைய நம்பிக்கையாக இருக்கிறபடியால், கர்த்தர் நம்முடைய அரணும் கேடகமாக இருக்கிறபடியால், நாம் தேவனை நம்பி இருக்கிறபடியால் நாம் அசைக்கப்படுவது இல்லை. சொல்லுங்க, நான் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அசைக்கப்படாதிருப்பேன். ஏன்னா நான் கண்மலையாக கர்த்தரை நம்பியிருக்கிறேன். அவரை என் நம்பிக்கையாய் வைத்திருக்கிறபடியால் நான் அசைக்கப்படாதிருப்பேன். நான் நித்திய கீர்த்தியுள்ளவன். சொல்லுங்க, நான் நித்திய கீர்த்தியுள்ளவன். என்னுடைய பேர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். ஹல்லேலூயா. பாருங்க, கெட்டு போக மாட்டீங்க, உங்க பேரு நிலைத்திருக்கும். நீங்க நித்திய கீர்த்தி உள்ளவர்கள். அடுத்தது பாருங்க, துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் பயப்பட மாட்டான் நீதிமான். யாரு? நீங்களும் நானும் துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் பயப்பட மாட்டோம். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் கர்த்தரை நம்பி இருக்கிறபடியால் எப்பேற்பட்ட துர்ச்செய்தி வந்தாலும் அந்த உலகத்துல பிரச்சனைகளும் வியாதிகளும் நாசம் மோசங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் பார்த்து நாம் பயப்படுவது இல்லை. ஏன்னா நம்முடைய இருதயம் கர்த்தரை நம்பி திடனாய் இருக்கிறது. நம்முடைய இருதயம் கர்த்தரை நம்பி உறுதியாக இருக்கிறது. நான் எந்த செய்தி வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். என் கர்த்தர் என்னோடு இருக்கிறார், வெற்றி சிறக்க பண்ணுகிறவர் என்னோடு இருக்கிறார். அப்ப பாருங்க, இதுதான் என்னுடைய படம். எந்த செய்தி வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். சொல்லுங்க ஒவ்வொரு நாளும், நான் துர்ச்செய்தியை கேட்கிறதுனா நான் பயப்பட மாட்டேன். அடுத்தது பாருங்க, அவன் இருதயம் உறுதியா இருக்கும், திடனா இருக்கும், உறுதியா இருக்கும். கர்த்தரை நம்பி திடனா இருக்கும். கலங்கி போகிறவர்கள் அல்ல, உறுதியாய் இருக்கிறவர்கள். நீங்களும் நானும் கலங்கி போகிறவர்கள் அல்ல, உறுதியா இருக்கிறவர்கள். அடுத்து பாருங்க, தன் சத்துருக்களில் சரி கட்டுதலை காணும் மட்டும் பயப்படாதிருப்பான். எப்படி இருப்பான்னா அவன் பயப்பட மாட்டான். நீங்க சொல்லுங்க, சத்துருக்களை கண்டு ஒரு விசுவாசி, தேவனை நம்புகிற பிள்ளை, அவன் பயப்பட மாட்டான். ஏன்னா நம் கர்த்தரை நம்பி இருதயம் திடனாயிருக்கும், உறுதியாயிருக்கும், நம்பிக்கையாயிருக்கும். நீங்களும் நானும் கர்த்தரை நம்பி திடனாய் வாழ்கிறவர்கள், உறுதியாய் இருக்கிறவர்கள். சத்துருக்களுக்கு வர உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களுக்கு தேவன் சரி கட்டுகிறார், தேவன் வழக்காடுகிறார், தேவன் உங்களுக்காக யுத்தம் செய்கிறார். அதை உங்க கண்கள் காணும்படி கர்த்தர் செய்வார். உங்களுக்கு விரோதமாக யுத்தங்கள் எழும்புதா? உங்களுக்கு விரோதமாக மனிதர்கள் தீங்கு செய்கிறார்களா? ஆலோசனை செய்கிறார்களா? நான் சொல்லுகிறேன், அவர்களுக்கு தேவன் சரி கட்டுதலை நீங்கள் காண்பீர்கள். உங்களுக்காய் கர்த்தர் வழக்காடுகிறதை நீங்கள் காணும்படி கர்த்தர் செய்வார். அதனால அதை கண்டு நான் பயப்படாதிருப்பேன். சொல்லுங்க, நான் பயப்படாதிருப்பேன். நீங்களும் நானும் பயப்படாதிருப்போம். இதான் பாருங்க, நீதிமான் யாரு? பயப்பட மாட்டான். அவன் கர்த்தரை நம்பி அவன் இருதயம் திடனா இருக்கும். சத்துருக்களுக்கு வருகிற எல்லா காரியத்தையும் அவன் பார்க்க போறான். நீங்களும் நானும் பார்க்க போகிறோம். நமக்கு விரோதமாக எழும்புகிறார்களா? கர்த்தர் எழும்புவார். சத்துருக்கள் சிதறுண்டு ஓடி போவார். அடுத்தது பாருங்க, வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான். நீங்களும் நான் யாரு? வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான். நாம வாரி இறைக்கிறவர்கள், கொடுக்கிறவர்கள், கஞ்ச பிஷ்னாரிகள் கிடையாது. பாருங்க, தேவனை நம்புகிற பிள்ளைகள் யார்? கொடுக்கிறவர்கள், இறைக்கிறவர்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்கள். நீங்களும் நானும் கொடுக்கிற ஒரு சந்ததியா இருக்கிறோம். அப்ப என்ன சொல்லுங்க? நான் கொடுக்கிறவன். ஹல்லேலூயா. வாரி இறைக்கிறவன், கொடுக்கிறவன். என்னுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். ஹல்லேலூயா. நான் இரக்கம் உள்ளவன், மன உருக்கம் உள்ளவன், கொடுக்கிறவன். என் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். என் இருதயம் உறுதியாயிருக்கும். என் வீட்டில் ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் தங்கியிருக்கும். என் நீதி உயர்த்தப்படும்.
செம்மையானவர்கள் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். என்னுடைய வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். என் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். ஒவ்வொரு நாளும் நீங்க சொல்லுங்க, நான் மகிமையாய் உயர்த்தப்படுவேன். ஹல்லேலூயா. பாருங்க, இது உங்களையும் என்னையும் குறித்துதான் ஒரு படம். சங்கீதம் 112 என்பது உங்களுக்கும் எனக்கும் தேவன் வைத்திருக்கிற ஒரு படமாய் இருக்கிறது. பாருங்க, துன்மார்க்கன் அதை கண்டு மனமடிவாகி தன் பற்களை கடித்து கரைந்து போவான். துன்மார்க்கன் நம்மளை பார்த்து கரைஞ்சு போயிடுவான். ஹல்லேலூயா. நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் கரைந்து போவார்கள். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் அவர்கள் ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். அவர்களுடைய ஆலோசனைகள் நிலை நிற்காது. அவர்களுக்கு விரோதமாக தேவன் எழும்பி நம்முடைய யுத்தத்தை அவர் செய்வார். நம்முடைய யுத்தத்தை அவர் செய்து சகலவற்றின் மேலும் நமக்கு வெற்றியை தருவார். அவன் நம்மளை மேற்கொள்ளணும்னு ஒரு ஆசை வச்சிருக்கிறான், ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறான். அந்த திட்டத்தெல்லாம் கர்த்தர் உடைக்க போகிறார். ஹல்லேலூயா. பாருங்க, உங்கள் மேல கர்த்தர் பிரியமா இருக்கிறார். உங்கள் மேல கர்த்தர் இரக்கமுள்ளவரா இருக்கிறார். உங்கள் மேல கர்த்தர் தயவுள்ளவரா இருக்கிறார். உங்கள் மேல கர்த்தர் நன்மை செய்கிற தேவனா இருக்கிறார். உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஹல்லேலூயா. அப்போ சங்கீதம் 112 என்ன? அது நம்மை குறித்துதான படம். நம்மை ஒரு விசுவாசியை குறித்துதான படம். ஒரு விசுவாசி யார்? அவன் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருக்கிறவன், கர்த்தரை நம்பியிருக்கிறவன், கர்த்தரை சார்ந்திருக்கிறவன், கர்த்தரையே தன்னுடைய நம்பிக்கையை வைத்திருக்கிறவன். இரவும் பகலும் கர்த்தரை நம்பி அவன் இருதயம் திடனாய் இருக்கிறது, அவன் இருதயம் உறுதியாக இருக்கிறது, அவன் இருதயம் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருக்கிறது, அவனுடைய இருதயம் கர்த்தரை நம்பி இருக்கிறது. அவன் சந்ததி பலத்திற்கும், அவன் சந்ததி எப்படி இருக்கும்? பலத்திற்கும் ஆசீர்வதிக்கப்படும். அவன் வீட்டில் ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் இருக்கும். அவன் துர்ச்செய்தி கேட்கிறதுனால அவன் பயப்படுகிறதில்ல. அவனுடைய குணம் எப்படி இருக்கும்? இரக்கமுள்ளவனாக இருப்பான், நன்மை செய்கிறவனாய் இருப்பான், மன உருக்கம் உள்ளவனாய் இருப்பான், நீதி செய்கிறவனாய் இருப்பான், காரியத்தை நியாயமானபடி நடப்பிக்கிறவனாய் இருப்பான். இதெல்லாம் நம்மை குறித்ததான ஒரு படம். நாம் எப்படி இருக்க போகிறோம்? நான் அசைக்கப்படாதிருப்பேன், நான் நித்திய கீர்த்தி உள்ளவன். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் நித்திய கீர்த்தி உள்ளவர்கள். நம்முடைய இருதயம் கர்த்தரை நம்பி திடனாய் இருக்கும். பாருங்க, இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்க போகுது. ஹல்லேலூயா. சங்கீதம் 112 உங்களையும் என்னையும் குறித்ததான ஒரு படம். இதை ஒவ்வொரு நாளும் இதை படித்து இதை இருதயத்தில் வைங்க. இதை பிரிண்ட் அவுட் பண்ணுங்க, இதை வாழ்க்கையாக மாற்றுங்கள். நீங்கள் எதை படிக்கிறீர்களோ அதை சொந்தமாக்குகிறீர்கள், எதை தியானிக்கிறீர்களோ அதை சொந்தமாக்குகிறீர்கள், எதை பேசுகிறீர்களோ அதை சொந்தமாக்குகிறீர்கள். இந்த 112ஆம் அதிகாரம் அது உங்களை குறித்ததான ஒரு படம். இதை படித்து இதை தியானித்து இதை நீங்கள் பேச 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 ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையில வெற்றியும் ஆசீர்வாதமும் செழிப்பு உங்கள் வாழ்க்கையில உண்டாக போகிறது. நீங்கள் மகிமையான காரியங்களை காணப்போகிறீர்கள். கர்த்தர் தாம் இந்த வசனத்தின் மூலமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். ஆலே, உங்கள் கொம்பு உயர்த்தப்படும். நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கும். ஒடுக்க ஒடுக்க பெருகுவீர்கள்.
நீங்கள் கர்த்தரை நம்பி திடனாய் இருப்பீர்கள். உங்கள் இருதயம் உறுதியா இருக்கும். நீங்கள் அசைக்கப்படாதிருப்பீர்கள். நீங்களும் நானும் அசைக்கப்படாதிருப்போம். அதுதான் நம்மை குறித்ததான ஒரு படம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அசைக்கப்பட மாட்டோம். நம்முடைய தேவன் நித்திய கன்மலையா இருக்கிறார். அதனால நம்ம ஒரு நாளும் அசைக்கப்படாதிருப்போம். இல்லை, கீழே கீழே இருக்கிறோம். அசைக்கப்படாதிருப்போம், உறுதியாக இருப்போம். கர்த்தர் இப்படிப்பட்ட காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்து நீர் மகிமையான காரியங்களை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். சங்கீதம் 112 உங்களை குறித்ததான ஒரு தெளிவான படம். இதை தியானிங்கள், இதை பேசுங்க, இதை அறிக்கை செய்யுங்க, இதை உள்ளத்துல வைங்க. இது உங்கள் வாழ்க்கையை மாறும். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில மகிமையான காரியங்கள் செய்வார். நாம் இன்னொரு வீடியோ மூலமாக சந்திக்கலாம். சங்கீதம் 112 ஒரு விசுவாசியின் படம், ஒரு விசுவாசியின் வாழ்க்கை படம். இதை நீங்கள் தியானித்து சொந்தமாக்குங்கள், அறிக்கை செய்யுங்கள். இது உங்கள் உள்ளத்துல ஒரு பிக்சரா மாறி அது வெளியே வரட்டும், அது வாழ்க்கையாய் மாறட்டும். கர்த்தர் தாம் இந்த வசனத்தின் மூலமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் இன்னொரு வீடியோ மூலமாக சந்திக்கலாம். அது வரைக்கும் கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். சங்கீதம் 112 அது நம்மை குறித்துதான் ஒரு படம். அதை பிரிண்ட் அவுட் பண்ணுங்க. அந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் நம் வீட்டில் இருக்கும், பலத்திற்கும் நம்முடைய சந்ததி ஆசீர்வாதமாக இருக்கும். நம்முடைய சந்ததி பெருக்கத்தின் சந்ததியாக இருக்கும். நாம் ஒரு நாளும் குறைவுபட மாட்டோம். உங்களுக்கும் எனக்கும் எந்த குறைவுமே கிடையாது. நிறைவு மாட்டோம். நம் இருதயம் கர்த்தரை நம்பி இருக்கிறது, திடனாய் இருக்கிறோம், உறுதியாக இருக்கும், அசைக்கப்படாதிருப்பேன். கர்த்தர் இப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையில அவர் இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். நான் இப்படிதான் இருப்பேன் என்று தீர்மானித்து தியானித்து வாழுங்கள், அறிக்கை செய்யுங்கள். இது உங்கள் வாழ்க்கை குறித்ததான படம். இன்றைக்கு அப்படிப்பட்ட வாழ்க்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தரை நம்பி இருக்கிறபடியால் அப்படிப்பட்ட வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கையில வரப்போகிறது. கர்த்தர் அப்படிப்பட்ட வாழ்க்கையை உங்கள் வாழ்க்கையில செய்வாராக. நம்ம இன்னொரு வீடியோ மூலமாக சந்திக்கலாம். அது வரைக்கும் கர்த்தர் நல்லவர். நாம் திரும்பவும் சந்திக்கலாம். ஆமென்.